الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم والله شديد العقاب. قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد. சூரத்துல் பகராவினுடைய சூரத்து ஆல் இம்ரானுடைய 11வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: இத்தகையோரின் நிலை ஃபிரௌனுடைய கூட்டத்தினர் இன்னும் அவர்களுக்கு முன் இருந்தவர்கள் ஆகியோருடைய நிலையை போன்ற இருக்கிறது. நம்முடைய வசனங்களை அவர்கள் பொய்யாக்கினார்கள். எனவே அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களின் காரணமாக வேதனையை கொண்டு அவர்களை பிடித்து விட்டான். அல்லாஹ் வேதனை செய்வதில் கடுமையானவன் என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். ஃபிரௌன் முன் சென்ற அந்த நபர்கள் எல்லாம் அல்லாஹ் தாலா இரண்டு விதமான மனிதர்களை பற்றி அல்லாஹ் தாலா முன் சென்ற வசனங்களில் சொன்னால், ஒன்று, அல்லாஹ்வுடைய வசனங்கள் எடுக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்களில் சருகுதல் இருந்தால் குர்ஆனுடைய வசனங்களை அவர்களுடைய உள்ளத்திற்கு ஏற்ற மாதிரி விளக்கங்கள் கொடுத்து அதை அப்படியே பின்பற்றுபவர்கள். இது ஒரு சாரத்தினர். இன்னொரு விதமான மக்கள் எல்லா விஷயங்களும் எல்லா ஆயத்துகளும் அல்லாஹ் தாலாவிடத்திலிருந்து தான் வந்திருக்கிறது, நாங்கள் ஈமான் கொண்டோம், அப்படிப்பட்ட ஈமானிலிருந்து எங்களை சருக செய்து விடாதே என்று துவாக்களை செய்வார்கள் என்று அல்லாஹ் தாலா இரண்டு விதமான மனிதர்களை பற்றி சொல்கிறான். அதிலே முதல் மனிதருடைய நிலை, அதாவது தங்களுடைய உள்ளங்களில் சருகுதல் இருந்து குர்ஆனுடைய வசனங்களை தங்களுடைய உள்ளத்திற்கு ஏற்றவாறு என்ன செய்கிறார்கள், விளக்கம் கொடுக்கிறார்கள். இவர்களுடைய நிலைமையை அல்லாஹ் விளக்குகிறான். ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் எப்படி இருந்தார்களோ அவர்களும் இவர்களும் ஒன்றுதான் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எவ்வளவோ அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியும் எல்லா வசனங்களையும் எல்லா அற்புதங்களையும் பேசினாங்க. அவங்களுடைய உள்ளத்திற்கு ஏற்ற மாதிரி இதையெல்லாம் பொய், இதெல்லாம் சூனியக்காரர் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பட்டம் கொடுக்கின்ற அளவுக்கு ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வினுடைய உதவியினால் ஏராளமான அற்புதங்களை செய்து காட்டினார்கள்.
எல்லா ஆயத்துகளையும் எல்லா அத்தாட்சிகளையும் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களும் பார்த்ததற்கு பின்னால் என்ன சொன்னாங்க? நீங்கள் சூனியக்காரர் என்பதால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பட்டம் கட்டினார்கள். இதே போன்றுதான் இதற்கு முன் சென்ற எல்லா நபிமார்களுடைய நிலைமையும். அவர்கள் ஒரு அத்தாட்சி, ஒரு அல்லாஹ்வினுடைய ஒரு குதிரைத்த அல்லாஹ்வினுடைய சக்தியை ஒரு விஷயத்தின் மூலமாக வெளிக்காட்டினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பட்டம் வைக்கக்கூடியவர்களாக, ஒரு பெயர் சூட்டக்கூடியவர்களாக ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களும் அதற்கு முன் சென்ற அந்த சமுதாயம் இருந்தார்கள். அவருடைய பாவத்தின் காரணமாக ஒவ்வொரு சமுதாயத்தையும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விதமாக பிடித்தார். ஒரு சமுதாயத்துக்கும் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்துக்கு அல்லாஹ் தஆலா வெள்ளத்தை அனுப்பினான். அதே போன்ற ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா காற்றை அனுப்பி அழித்தான். சமூக கூட்டத்தார்கள் என்று ஒரு கூட்டத்தார்கள் வாழ்ந்தார்கள். அவருடைய சக்தி நல்ல உடல் வலிமை மிக்க சமுதாயம். பாறைகளை தங்களுடைய விரல்களால் குடைந்து பெரிய மலையை தங்களுடைய விரல்களால் குடைந்து அந்த மலையில வீடு அமைத்து வாழ்ந்தார்கள் சமூக கூட்டத்தார்கள். அப்படிப்பட்ட வலிமை மிக்க சமுதாயம் வாழ்ந்தார்கள். அங்கேயும் ஒரு நபி அனுப்பப்பட்டார். அந்த நபியையும் பொய்யாக்கினார்கள். அவர்கள் கொண்டு வந்த அற்புதத்தையும் அவர்கள் கொண்டு வந்த அத்தாட்சியையும் பொய்யாக்கினார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா அந்த சமுதாயத்திற்கு காற்றை அனுப்பினான், விஷ காற்றை அனுப்பினான். கிட்டத்தட்ட விஷ காற்று அனுப்பப்பட்டும் அந்த விஷ காற்றை சுவாசித்தும் 7 நாட்கள் உயிர் வாழ்ந்தார்கள். அந்த அளவிற்கு உடல் வலிமை மிக்க சமுதாயம். இப்படிப்பட்ட சமுதாயங்களை எல்லாம் அல்லாஹ் தாலா அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியை கொண்டு பொய்ப்படுத்தியதனால் அல்லாஹ் தாலா வேதங்களை கொண்டு அல்லாஹ் தாலாவையும் வேதங்களையும் ரசூலையும் பொய்ப்படுத்தியதனால் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு வேதனை கொடுத்தார். பத்ர் யுத்தம் முடிஞ்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்குள்ள என்ட்ரான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களை எல்லாம் பனு கைனுகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தை இருக்கிறது மதீனாவுல. அந்த மதீனாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை எல்லாம் ஒன்று கூட்டுறாங்க. ஒன்று கூட்டி யூதர்களை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த மாதிரி யூதர்களே, நீங்களும் இஸ்லாத்துக்குள்ள வந்துருங்க, அப்படி வரலன்னு சொன்னா குறைஷிகளுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை உங்களுக்கு ஏற்படும். பத்ர் யுத்தத்துல குறைஷிகள் நிறைய பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் பெரும் தலைவர்கள்லாம் பத்ர் யுத்தத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நிறைய நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பெரும் கை செய்தம் மக்காவாசிகளுக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்கள்ட்ட சொல்றாங்க, பாருங்க, நீங்களும் இஸ்லாத்துக்குள்ள வந்துருங்க, அப்படி நீங்க இஸ்லாத்துக்குள்ள வரலன்னு சொன்னா குறைஷிகளுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை தான் உங்களுக்கு வரும். அப்போயும் யூதர்கள் இருந்த ஒரு சில நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுடைய தௌராத் வேதத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த நபி எந்த போரை தலைமையேற்று நடந்தாலும் அந்த போரில் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பார். இந்த குறைஷிகளை தன்னுடைய சொந்த ஊர் மக்களை வெற்றி கொள்வார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்முடைய தௌராத்துல இருக்குதா இல்லையா? அப்ப இவர் தான் உண்மையான நபி. தௌராத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கடைசி நபி வருவார், வந்து சொந்த ஊர் மக்களிடத்திலேயே போர் செய்வார், போர் செய்து அந்த மக்களிடத்தில் வெற்றியும் காண்பார் என்கின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் தௌராத்துல இருக்குது. இப்ப யூதர்கள் அதை படிச்ச ஒரு சில யூதர்கள் சொல்றாங்க, சரி இவங்க தான் உண்மையான நபியா இருப்பாங்களோ, அதனால என்ன செய்யறா, இவங்களை கொண்டு இவங்க சொல்ற விஷயத்தை நாம மனசார ஏற்றுக்கிட்டு இஸ்லாத்துக்கு நுழையலான்னு ஒரு சில யூதர்கள் வரும் பொழுது அந்த யூத கூட்டத்தினுடைய தலைவர்களெல்லாம் சொல்றாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரே ஒரு தடவை நடந்த நிகழ்விற்காக வேண்டி அதை வச்சு நாம என்ன செய்யக்கூடாது, முடிவு செய்யக்கூடாது, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கஅப் இப்னு அஷ்ரஃப் அப்படி போன்ற யூத அந்த மதத்தினுடைய அந்த காலத்தில் உள்ள தலைவர்களை தடுக்கிறாங்க. மக்களை தடுத்துட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த தலைவர்கள் எல்லாம் கிளம்பி மக்காவுக்கு போறாங்க. மக்காவை அப்ப தலைவராக யார் இருந்தாலும் அபு சுஃபியான். அபு சுஃபியான் தலைவராக இருக்குன்னா அவரை போய் சந்திக்கிறாங்க. இந்த 60 பேர் தலைவர்கள் அவங்களோட சேர்ந்த ஒரு 60 பேர் போய் அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அபு சுஃபியானை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு உஹது பத்ரில் நீங்க தோல்வி எடுத்துட்டீங்க, தோல்வி அடைஞ்சிட்டீங்க, அதுக்கடுத்து ஒரு போருக்கு நாங்கள் தயாராகணும், அந்த போருக்கு நாங்கள் உங்களோட துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் போய் மக்காவில் இருக்கக்கூடிய அபு சுஃபியானோட என்ன செய்யறாங்க, ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. போட்டுட்டு வந்த உடனே அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். குல்லில்லதீன கஃபரு சதுகுலபூன துஹ்ஷரூன இலா ஜஹன்னம். நீங்க இந்த மாதிரி எப்படி போனாலும் சரி, எந்த மாதிரி நிலைமைக்கு சென்று யாரிடத்துல உதவி செய்தாலும் சரி, அல்லாஹ் நாடினால் வெகு விரைவில் நீங்கள் வெற்றி கொள்ளப்படுவீர்கள். அது மட்டுமல்லாமல் மறுமையில் நீங்கள் நரகத்தில் சேர்க்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தாலா அந்த மக்களை பார்த்து சொன்னான். இந்த மாதிரி அபூ சுஃபியான்ட்ட போய் இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்னென்ன ஒப்பந்தமெல்லாம் போட்டிருந்தாங்களோ அந்த ஒப்பந்தத்தில் முடிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முன்னாடி வரி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு யூதர்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வெளி மக்களுக்கு போருக்காக வேண்டி உதவி செய்யக்கூடாது, எக்காரணத்துக்கும் முஸ்லிம்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படக்கூடாது, இது போன்ற ஒப்பந்தங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த யூதர்கள்ட்ட போட்டிருந்தாங்க. ஆனா இந்த பத்ர் யுத்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி அடைஞ்ச உடனே என்ன சொன்னாங்க, இவர் உண்மையான நபி தான், ஆனால் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தலைமைத்துவம் அவர்கிட்ட போயிருமே என்கின்ற பயத்தினால தன்னுடைய மக்களை தடுத்தது மட்டும் இல்லாம முஸ்லீம்களுக்கு எதிராக போர் செய்வதற்குண்டான அந்த எதிரிகளை தூண்டினானுங்க. அதே மாதிரி முஸ்லீம்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியில் இருந்த ஒப்பந்தத்தை முறித்தார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா அவர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொன்னான். நபியை நீங்க சொல்லுங்க, அவர்கள் வெற்றி கொள்ளப்படுவார்கள், அது மட்டுமல்லாமல் மறுமையில் கடுமையான வேதனை செய்யப்படுவார்கள் என்று நபியே நீங்கள் அந்த யூதர்களை பார்த்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்தை இறக்கி வைத்தார். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகளின் பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.